மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என கூறிக்கொண்டு ஒரு பக்கம் ஆயிரக்கணக்கான பனை விதைகள் நடப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் மறுபுறம் மனிதனை கண்டம் துண்டாக வெட்டி கொலை செய்வது போல நுங்குகள் காய்ந்து கொத்தும் குலையுமாக உள்ள பனை மரங்களை வேரோடு வெட்டி சாய்த்து துண்டு துண்டாக்கிவிட்டு சாலை விரிவாக்கம் பணி நடந்து வருகிறது. திருவையாறிலிருந்து தில்லைஸ்தானம் வழியாக திருக்காட்டுப்பள்ளி செல்லும் சாலையில் இருபுறமும் தேக்கு, பனை, புளியமரம் என மரங்கள் வளர்ந்து மிக ரம்மியமாக காட்சியளித்து வருகிறது. இந்த நிலையில் சாலைகள் விரிவாக்க பணிகள் இந்த சாலையில் நடந்து வருகிறது. இதற்காக சாலை ஓரத்தில் உள்ள பனை மரங்கள் வேரோடு வெட்டி சாய்த்து சாலைகள் போடும் பணி நடைபெறுகிறது. தற்போது நுங்கு சீசன் என்பதால் ஒவ்வொரு மரத்திலும் நுங்குகள் காய்ந்து கொத்தும் குலையுமாக தொங்குகிறது. இந்த மரங்களை வேரோடு ரம்பத்தால் அறுத்து சாய்த்து துண்டு துண்டாக்கி சாலை ஓரத்தில் கிடத்தியுள்ளனர். வரலாறு காணாத வெப்ப அலையால் நாம் வெந்து கொண்டு இருக்கிறோம். தீப்பிழம்பாக வெயில் கடுமையாக அடிக்கிறது. சாலை விரிவாக்க பணிகளுக்காக சாலை ஓரத்தில் உள்ள மரங்கள் வெட்டப்படுகிறது. மழை வராமல் இதுபோன்ற வெப்ப அலை ஏற்படுவதற்கு காரணம் மரம் போன்ற தாவரங்கள் இல்லாமல் போனதுதான் என சமூக அக்கறையுடன் பேசிய இயற்கை ஆர்வலர் ஜீவகுமார், மரங்கள் எல்லாம் வெட்டப்படுவது இயற்கைக்கு ஹார்ட் அட்டாக் வருவது போன்றது. அதனால்தான் வெயில் கடுமையாக அடிக்கிறது. நாங்கள் கேட்பது எல்லாம் சாலையை விரிவாக்கம் செய்யுங்கள். அதே நேரத்தில் பனை மரங்களை வெட்டுவதை தவிர்க்க வேண்டும். பனை மரங்கள் இயற்கை கொடுத்த வரப்பிரசாதம். பனை மட்டையில் விசிறி, வெல்லம், நுங்கு, பதநீர் என பல வகையில் பயன்படுகிறது. மரங்களின் வேதன் பனைமரம் என சொல்வார்கள். இந்த பனை மரங்களை இதயமே இல்லாமல் வெட்டுகிறார்கள். வெட்டுவதற்கு முன் ஒரு மரத்தை நட்டுவிட்டு வெட்டலாம். பூமியை அழிவின் விளிம்புக்கு கொண்டு செல்வதற்கு சமமாக இருக்கிறது மரங்களை வெட்டுவது. முதலில் நான்கு மரங்களை நடுங்கள். அதை வளர்ந்து அதன் பிறகு ஒரு மரத்தை வெட்டுங்கள். சாலை விரிவாக்கம் என்கின்ற பெயரில் மரங்கள் வெட்டுவதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக பனை மரங்களை வெட்டுவதை தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இத்தகவலை நமது செய்தியாளர் ஏ சுராஜ் தஞ்சாவூரிலிருந்து தெரிவித்துள்ளார்.